மேடம், இங்க பாருங்க மேடம்.
மேடம் கேமரா. வணக்கம். வேலூர் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதை பற்றி நம் Vellore Mayor Sujatha அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
devi karumariamman kovil கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. நீங்க இந்த கோயிலுக்கு எத்தனை முறை வரீங்க? எவ்வளவு ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கீங்க?
அன்னை devi karumariamman kovil வேலூர் மாநகரத்தில் திட்டலைன் பகுதியில் அமைந்திருக்கிறது. வேலூர் தொண்டனாக இருந்து வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் இக்கோயிலை நிர்வகித்து இன்றும் சட்டமன்ற உறுப்பினர் கருமாரியம்மன் தொண்டன் தான் என்று சொல்வார் கண்டி அதை கோயிலுடைய தர்மகர்த்தா என்று என்றும் சொன்னதில்லை. அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலில் வேலூர் மாநகரத்திலே ஒரு பெரிய திருவிழா என்றால் ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் வந்து நான்காம் வெள்ளி பெரிய திருவிழாவாக வேலூரில் நடைபெறும். இந்த திருவிழாவை அடுத்து லட்சுமண ஸ்துதி பாட்டு கச்சேரியும் நடக்கும். எங்கள் வேலூர் மாநகரத்தில் ஒரு பெரிய திருவிழாவாக எப்பொழுதும் வேலூர் மக்கள் இதை கொண்டாடியும் பங்கு கொள்வார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கருமாரியம்மன் நினைத்ததை கொடுப்பவர், வேண்டியதை கொடுப்பவர், கருணை உள்ளம் கொண்ட கருமாரி என்பதற்கு கருமாரியே சாட்சி என்று கூறிக்கொண்டு சிறப்பு வாய்ந்த இந்த devi karumariamman kovil கும்பாபிஷேகம் இங்கு மிக விமர்சனமாக நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தில் எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் கலந்து கொண்டார். எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். எங்கள் மாவட்ட செயலர் கலந்து கொண்டார்கள். எங்கள் மாநகர செயலர் சிறப்பான வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் இக்கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையில் செய்து முடித்தார்.
இந்த கும்பாபிஷேகம் நான்காவது முறையாக இப்போ நடைபெறுதா? இதை பற்றி எப்படி?
இக்கும்பாபிஷேகம் இதோட வரலாறு கேட்டபொழுது இந்த கருமாரியம்மன் ஒரு மரத்தடியில் கீழே அமர்ந்திருந்தார். அப்புறம் ஓலை குடிசையில் இருந்தாங்க. அப்புறம் ஒரு சின்ன கோவிலாக இருந்தது. அப்புறம் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கல் கோவிலாக அதை கட்ட வேண்டும் என்று கல் கோவிலாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணார். அப்படி படிப்படியாக வளர்ந்த இக்கோயில் இந்த வேலூர் மாநகரத்தை மாநகர மக்கள் என்ன நினைக்கிறாரோ அது வேண்டியதை கொடுக்கும் தேவி அவர்கள். இக்கற்கோயில் தொடர்ந்து இன்று வந்து வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் நாலாவது முறையாக இக்கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையில் நடத்துகிறார். இன்னும் பிரம்மாண்டமாக இந்த கோயில் வளர்ச்சி அடைந்துகிறது. மேலும் மேலும் வளர்ச்சியடையும் வரலாறு வந்து வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பேரை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கும். அதனைத் தொடர்ந்து நேற்று வந்து வீரமணி அவர்களின் இசை கச்சேரி திரளான மக்கள் கலந்து கொண்டு பக்தி மையத்தில் ஆட்கொண்ட போல் அந்த இசை கச்சேரி இருந்தது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் 3 நாளும் வழங்கப்படுகிறது. இன்றும் இன்று கும்பாபிஷேகம் வந்தவர்கள் அனைவருக்கும் பேபி மஹாலில் அன்னதானம் தொடர்ந்து கொடுக்கப்படுகிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலில் நாங்கள் எல்லாம் பங்கு கொண்டோம். இந்த கும்பாபிஷேகத்தை நாங்களாம் கிட்ட இருந்தோம் என்பதே எங்களுக்கெல்லாம் பக்தி அளவுக்கறியாத தேவி கருமாரியம்மன் அருளை பெற்றிருக்கோம் என்று நினைக்கிறோம்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks madam. நல்ல.
ரொம்ப மூச்சு வாங்குது.